ஆடி வெள்ளி செட்டிநாடு ஸ்பெஷல் கும்மாயம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சு ஒரு கப்பு உளுந்தை வறுத்து எடுத்துக்கிட்டேன். அடுத்தது பாசிப்பருப்பு அரை கப்பு வறுத்து எடுத்தாச்சு. பச்சரிசியும் வறுத்து எல்லாத்தையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்ச மாவை ஜலிச்சுக்கலாம். ஜலிச்சுட்டு நல்லா நம்ம ஒரு கப்பில் அளந்து எடுத்துக்கலாம். எந்த கப்பில் மாவு எடுக்கிறோமோ அதே கப்பில் அரை கப்பு நெய், முக்கால் கப்பு வெல்லம், கால் கப்பு கருப்பட்டி சேர்த்திருக்கேன். தண்ணி 2.5 கப்பு சேர்த்திருக்கேன். எந்த கப்பில் மாவு அளக்கிறோமோ அதே கப்பில் வெல்லம் வந்து பாகு பதம் தேவையில்ல, கரைஞ்சால் போதும். அடுத்தது ஸ்டவ்வில் கடாயை வச்சு நெய் சேர்த்தி நம்ம ஜலிச்ச மாவை சேர்த்தி நல்லா வறுத்துக்கலாம். இப்போ வெள்ளைப்பாகை சேர்த்தி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மீதி இருக்கிற நெய்யும் சேர்த்தி நல்லா திக்கானதும் நம்ம எடுத்துக்கலாம். நம்மளுடைய செட்டிநாடு ஸ்பெஷல் கும்மாயம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.